நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமந்தராயன் கோட்டை அருகில் இருக்கோம். நமக்கு ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த இடம் வந்து லோ பட்ஜெட்டில் தான் நமக்கு கிடச்சிருக்குது. எல்லாமே இளம் கண்களாக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும். கட் ரோட் பேஸில் இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு கேணி இருக்குது. கேணி வந்து மூணு நாள் பங்கு நமக்கு. வாரத்தில் மூணு நாள் நம்ம தண்ணி பாய்ச்சிக்கலாம். அது இல்லாமல் தனியாக ஒரு போர் வச்சுருக்காங்க. போர் வந்து பெய்டு சர்வீஸில் தான் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ்க்கு எழுதி போட்டிருக்காங்க. அது கிடச்சிரும் அப்படின்றாப்புல சொல்லியிருக்காங்க. நம்ம அதோட டீட்டெயில் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் நேரில் பேசும்போது. நல்ல விவசாய நிலம் தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூ இதெல்லாம் போட்டிருக்காங்க. செண்டு மல்லி, மல்லிகைப்பூ, வாழை இதெல்லாம் போட்டு நல்லா விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாதமாக சரியாக பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்க. இடம் வாங்கினவங்க வெளியில் இருக்காங்க. அவங்களால நேரில் வந்து இடத்த வந்து விவசாயம் பண்ண முடியல அப்படின்ட்டு அப்படியே விட்டுருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ஆள் வச்சு வெறும் தண்ணி மட்டும் தான் பாய்ச்சிருக்காங்க. நல்லா பக்கத்தில் விவசாயம்லாம் நல்லா பண்ணுறாங்க. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறது மொத்தமாக ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கும் சேர்த்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் உட்காந்து நம்ம விலையை பேசிக்கலாம். கேணியில் இப்போ தண்ணி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். கேணியை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு மேலாவில் தண்ணி இருக்குது. கொஞ்சம் செடியெல்லாம் போட்டு தான் இருக்குது. மே மேலாவில் தான் தண்ணி இருக்குது.
கேணி மேட்டுக்கிட்ட போய் டிராக்டர் பட்டிக்கிட்ட போய்.
வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு கேணி அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரங்கள் முளைச்சிருந்தனால நமக்கு தெரியல சரியாக. தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலாவில் இருக்குன்னா. நல்லா தண்ணி வசதி நிறைந்த பகுதி தான். போர்லையுமே நல்லா தண்ணி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இது இப்போ நம்ம இந்த நிலத்துக்குரிய பாதையை இப்போ நம்ம பார்த்துடலாம். இதுதான் பாதை. பாங்க பார்த்தீங்களா வண்டி நிற்கிறது, அதான் பாதை. கட் ரோட் ஃபேஸில் தான் இருக்குது. நன்றி. மேலும் டீட்டெயிலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எதிர்த்தாப்புலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, இந்த தென்னை மரம்லாம் நல்லா காப்பில் தான் இருக்குது. நல்லா விவசாயம் செய்யக்கூடிய இடம் தான். இதனோட மொத்த விலையை நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நம்ம பேசிக்கலாங்க. நன்றி.